வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட செயலர் கோபாலகிருஷ்ணன். இந்த கூட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த அருமை அண்ணன் மகாராஜன் அவர்களுக்கு மிக்க நன்றி. இதை ஆரம்பிக்கும் போது ஒரு முக்கியமான ஒரு சின்ன விஷயத்தை நான் செயல்படுத்த நினைக்கிறேன். நம்ம சமயத்துக்காக நாங்கள் சிறை சென்றிருந்தோம் தேவர்குல பிரச்சனைக்காக. அதுக்காக உடனே சொன்ன உடனே நம்ம திருச்செந்தூரில் ஆட்கள் இருக்கோ இல்லையோ, ரெண்டு பேர்னாலும் சரி மூணு சரி, ரோட்டை மறைக்கணும், நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே ரோட்டு களத்துக்கு வந்த அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகாராஜன் அப்படின்னு பிடிச்சி.
ம் எந்த ஊர்லேயும் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம டார்கெட்டு. நம்ம ரோட்டில் இறங்கி போராடணும். ஃபஸ்ட்டு போராட்ட குணம் நம்ம இனத்துல வந்து ரொம்ப, அதாவது சொல்லப்போனால் இல்லவே இல்லை, அந்த அளவுக்கு மாறிட்டு நான் நான் உண்டு நான் குடும்பம் உண்டு அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த விஷயத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே கேஸ் போட்டு உள்ளே இருக்கோம். இதில் எப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனைனா ரெண்டு ஜாமீன்தார் காட்டுறது கூட நம்மளால இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரும் வரதில்லை. ஆனால் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே ஜாமீன்தாரை கொண்டு வந்து அவங்கள ரெண்டு நாளாக வச்சு ஜாமீன்தார் காட்டி எங்களெல்லாம் வெளியெடுக்கிறதுக்குள்ள பட்ட பாடு கண்டிப்பாக துணைத் தலைவர், நம்ம இயக்கத்தோட துணைத் தலைவர் மாரசாமி தேவர் அவர்களுக்கு பட்ட கஷ்டத்தில் இதை நான் அவரோட தலை வணங்குறேன். உண்மையில அந்த இது வந்து நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன். இந்த வாயில அவருக்கு வந்து மிக மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், கூட பிறந்த அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம இயக்கம் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம், இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் நினைப்பீங்க என்னடா ஒரு பத்து பேர் தான் இருக்குன்னு சொல்லி நினைப்பீங்க. இந்த இயக்கம் ஆரம்பிக்கும் போது அதிகபட்சம் ஏழு பேர் கூட கிடையாது. அது நம்ம தலைவருக்கே தெரியும். அந்த ஏழு பேரில் ஆரம்பித்த கட்சி இப்போ தமிழ்நாட்டில் முக்குலத்தோரில் முத கட்சியாக வந்து நிற்கி, அதாவது முதல் இயக்கமாக வந்து நிற்கி. காரணம் களம் களம் கண்டுட்டு இருக்கோம். நம்ம சமுதாயத்துக்காக ரோட்டில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கோம். போராட்டம் குணம் உள்ளதுனால இப்போ வந்து நம்ம சமயத்துக்கு முதல் இயக்கமாக வந்து நம்ம பிஎம்டி இயக்கம் வந்து நிற்கிது. அந்த போராட்ட இயக்கத்தை வந்து கைவிடாதீங்க, வெளியில கொண்டு வாங்க. இப்போ நமக்குள்ள ஒரு முக்கியமான வேலை என்னன்னா இந்த திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம சமுதாய வாழ்கிற கிராமங்கள் நிறைய இருக்கு. ஆனால் யாருக்குமே போராட்ட குணம் கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. அதை முதல்ல நம்ம வெளியே கொண்டு வரணும். நம்ம சமுதாயம் எந்த அளவுக்கு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம சமுதாய இளைஞர்களுக்கும் சரி பொட்ட பிள்ளைங்களோட வாழ்க்கையும் சரி எல்லாம் எந்த அளவுக்கு அழிவுப்பட்டுக்கிட்டு இருக்கு, நடக்க வேண்டிய அரசாங்கத்தினால நம்ம சமுதாயத்துக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி போயிட்டு இருக்கு, நம்ம சமுதாயம் எவ்வளோ சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு கிராமமாக இறங்கி வேலை பார்த்து அவங்க கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இது நம்ம வாழ்க்கை இல்லை, நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து போய் உள்ள இறங்கிட்டு இருக்கோம். அதுக்காக கண்டிப்பாக நம்ம இறங்கி தான் ஆகணும். நம்ம குடும்பம் ஓகே தான், நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைகளுக்காக தான் இறங்கி ஆகணும். நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ரோட்டுக்கு வந்தே ஆகணும் கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதை மட்டும் தெளிவாக நம்ம ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். அதுக்காக இந்த கூட்டத்தை நம்ம நிறைவேற்றிருக்கோம். எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு திருச்செந்தூரில் ஸ்டேஜ் போட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை கூட்டி நம்ம வந்து ஒரு இதை பிரம்மாண்டமாக வைக்கணும்னு. ஆனால் அதுக்கு அஸ்திவாரமாக நான் அந்த ஒரு செயற்குழு கூட்டம் நான் ஏற்றுக்கிறேன்.
இன்னும் நம்ம அந்த திருச்செந்தூர் தொகுதியை கையில் எடுத்து கண்டிப்பாக ஒவ்வொரு சுற்றி சுற்றி இருக்கிற கிராமங்களை கண்டிப்பாக ஒன்றிணைக்கணும். அதுக்கு நம்ம ஒத்து இருக்கிற மொத்த நிர்வாகிகளோட ஒத்துழைப்பும் கண்டிப்பாக தேவை. அது போக எப்படின்னா, ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தூத்துக்குடி நம்ம தலைமையத்தில் வச்சு மாவட்ட நிர்வாகிகள் மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் நான் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தேன். தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் நம்ம சமுதாயம் வாழ்கின்ற கிராமங்கள் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது, அதாவது ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம சமுதாயம், அதாவது தேவமார் முக்குலத்தோர் வாழ்கின்ற கிராமங்கள் மட்டும் நூற்றி நாற்பது கிராமங்கள்ட்டு நம்ம லிஸ்ட் எடுத்திருக்கிறோம். அதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்ச ஒரு நூறு கிராமங்கள் அதிகபட்சமாக இருக்கு. அந்த கிராமங்கள் இன்னும் விழுப்புரம் சொல்லி பெரும்பாலான கிராமங்களுக்கு வந்து நம்ம இயக்கம் சார்ந்து உள்ள போகலை. நம்ம பிரச்சனைகள், நம்ம சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே தெரியல, அவங்க உண்டு இருந்திருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பா இப்போ அந்த கிராமங்களுக்கு உள்ள கொண்டு போகணும். நான் ஒரு சின்ன வாக்குறுதி கொடுத்துருந்தேன், அடுத்த வர்ற சட்டமன்ற எலெக்ஷனுக்குள்ள இந்த தூத்துக்குடி மாவட்டம் இருக்கிற நம்ம சமுதாயம் சார்ந்த கிராமங்களுக்கு இந்த பிஎம்டி கொண்டு சேர்ப்பேன் அப்படின்ட்டு. அதுக்கு அஸ்திவாரமா இந்த திருச்செந்தூர் கூட்டத்தை நான் வந்து இது காட்டுறேன். நன்றி, வணக்கம்.
சந்தனகிருஷ்ணன், தென்மண்டல கொள்கை பரப்பு செயலாளர், பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம். இந்த பிஎம்டி இந்த போர்டு இது ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து சுந்தரபாண்டிய தேவர், மதுரை மீட்ட சுந்தரபாண்டிய தேவர், எம்ஜிஆர் படம் பார்த்துருப்பீங்கல்ல, அது சுந்தரபாண்டிய தேவர். இது பராக்கிரம பாண்டிய தேவர், தென்காசி கோயில் இருக்குல்ல அது கட்டினவர். இது உக்கிரபாண்டிய தேவர். நீங்கள் சங்கரன் கோயிலில் போனால் இவரோட சிலையை பார்க்கலாம். அடுத்து புலித்தேவர், மருது பாண்டியர், பாஸ்கர சேதுபதி, பாண்டித்துரை தேவர், மூக்கையா தேவர், இது சிங்கம்பட்டி டிஎஸ் தீர்த்தபதி. இந்த ஃபோட்டோஸ் எல்லாருமே சில இதில் யூஸ் பண்ணுவாங்க, சில இதில் யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம அதை அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இது பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம தேவர் நேதாஜியோட நம்ம நிப்பாட்டிடுவோம். ஆனால் தேவர் நேதாஜியுமே நம்ம சரியாக படிக்கிறது இல்லை. ஆனால் நம்மளோட வரலாறு பார்த்தீங்கன்னா தேவர் நேதாஜியை நம்ம தொடர்ந்து கொண்டாடுறதுனால நம்ம தேவர் நேதாஜி அப்படிங்கிறது ஒரு நூறு வருஷ வரலாறு தான். நம்ம சுதந்திர போராட்டமே நம்மளுக்கு எழுபத்தேழு வருஷம் தான் ஆகுது நம்ம சுதந்திரம் கிடைச்சி, நூறு வருஷ வரலாறு தான். அதனால நூறு வருஷத்துக்குள்ளேயே நம்ம தேவர் சமுதாயத்தோட வரலாறை இந்த நூறு வருஷத்துக்குள்ளேயே முடக்கிடுறாங்க. ஆனால் நம்ம தேவர் சமுதாயத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம் பாரம்பரியமானது. அப்போ நம்ம ஒரு ஐயாயிரம் வருஷம் பாரம்பரியமான ஒரு வம்சம். ஆனால் கிட்டத்தட்ட நம்மளோட வரலாறு கிட்டத்தட்ட நூறு வருஷத்துலேயே முடங்கிடுச்சு. ஆனால் இது வந்து வரலாறுக்காக சொல்கிறேன். நம்ம அமைப்பு பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சிறிய அளவில் சின்ன சின்ன கூட்டங்கள் நம்ம போடுறதுனால தான் நம்ம ஒரு ஒரு அமைப்பு வந்து வளர முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு திருச்செந்தூர் ஒன்றியத்தில் இருக்க நிர்வாகிகள் வந்து நாளைக்கு மாவட்ட நிர்வாகிகளாக மாறணும், மாநில நிர்வாகிகளாக மாறணும். அதற்கான முயற்சி தான் இந்த ஆலோசனை கூட்டம். நம்ம திருச்செந்தூர் ஒன்றியத்தில் நம்ம திருச்செந்தூர் ஒன்றியத்திலிருந்து நீங்கள் மாவட்ட அளவில் போகணும், அதுக்கடுத்து மாநிலத்தில் போகணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அமைப்புலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவர் இருப்பாங்க, ஆனால் துணைத் தலைவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு யாராவது தெரியுமா? எந்த நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ அமைப்பு இருக்குது, துணைத் தலைவர் தெரியாது. ஆனால் நம்ம அமைப்பில் தான் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் கே என் Esakkiraja பாண்டியன் அவர்கள் மாடசாமி தேவர் அவர்களை துணைத் தலைவராக நியமிச்சிருக்கார்.
வேற யாருமே எந்த அமைப்புமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அண்ணன் வந்து கொடுத்துருக்காரு. அதனால நீங்கள் வந்து இன்னைக்கு நம்ம ஒன்றியத்தில் நகரத்தில் இருக்கிறவங்க நாளைக்கு வந்து மாநிலத்திலும் மாவட்டத்திலையும் போகணும். அதுக்காக எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத. ஏன்னா ஒருத்தர் வளர்றதை பார்த்து ஒருத்தர் வந்து என்ன இவர் பெருசாக போறாரு, இவர் ஃபோட்டோ நம்ம போடணுமா வைக்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா சமுதாய பணி பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடைக்காது. நீங்கள் ஊரில் போய் கூப்பிடுங்க, யாருமே வரமாட்டாங்க. ஏன் கட்சியா, தேவர் கட்சியா, இப்போ போய் வெளியே வந்தால் அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு வீட்டில் பயப்படுவாங்க. நேரம் உட்காந்து வாரான் அப்படின்னாலே அவனே ஏதோ சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு தான் வரான். அவனை நம்ம வந்து கால் பிடிச்சி இழுக்கிறதோ இல்லை இவன் வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதோ நம்ம என்றைக்குமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கேட்டு தான் இந்த ஆலோசனை கூட்டம். தொடர்ந்து இந்த திருச்செந்தூர் பகுதியில் அதிகமான உறுப்பினரை நம்ம சேர்ப்போம். அதே மாதிரி அடையாள அட்டையும் உறுப்பினர் அடையாள அட்டையும் நம்ம வந்து எல்லாத்துக்கும் அடுத்த கூட்டத்தில் நம்ம கலந்துக்கிட்ட நிர்வாகிகளுக்கு நம்ம கொடுப்போம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.